Hi friends, welcome to Cook with Sangeetha. So இன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பிரியாணி மசாலா வச்சு சூப்பராக இருக்கும். உங்களெல்லாம் நிறைய பேர் கேட்டீங்க எப்படி நம்ம பிரியாணி மசாலா யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பாருங்கள், நான் 1 கிலோ ரைஸ் போட்டு சிக்கன் பிரியாணி பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இங்கே காட்டுங்க, வெங்காயம் இப்படி நல்லா பொன்னிறமாக வதங்கிடணும். நான் இதிலே கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன், அது வந்து ஆப்ஷனல். இந்த ஸ்டேஜில் நம்ம 4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ இது வந்து நல்லா வதங்கணும். ஓகே, இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்குறதுக்குள்ள வாங்க நம்ம சிக்கனை எப்படி வந்து மேரினேட் பண்ணணும்னு பார்த்தரலாம். ஸோ உங்களுக்கும் வந்து நம்ம பிரியாணி மசாலா வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். நம்மக்கிட்ட பிரியாணி மசாலா வாங்கினவங்க 1 கிலோ பிரியாணிக்கு இப்போ நான் சொல்கிற அளவு போட்டால் கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் 1 கிலோ ரைஸுக்கு 1.5 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து தயிர் ஊற்றிடுறேன். அளவு எல்லாமே நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், பட் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து இது ஒரு 150 ml தயிர் ஊற்றிருக்கேன். 50 ml தயிர் பார்த்திங்கன்னா மசாலா அரைச்சதில் ஊற்றிருக்கேன். இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4 வந்து பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா இலை, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். தயிரும் இதில் 50 ml ஊற்றிருக்கேன். ஸோ இப்போ இதை ஊற்றிடலாம். தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக ஊற்றணும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, நான் 2 டீஸ்பூன் கல் உப்பு, அப்புறம் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதிலே போட்டுருணும். சப்போஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து இதெல்லாம் மசாலா அரைக்கிறதுல அப்பயவும் அரைச்சிக்கலாம். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் நான் இதில் நெய் ஊற்ற போகிறேன், 2 டீஸ்பூன். ஒவ்வொரு தடவையும் நான் ஒரு மாதிரி செய்வேன், இன்றைக்கி இந்த மாதிரி செய்கிறேன். ஓகே, ஸோ அடுத்தது வந்து கட் பண்ண இருங்க, நான் கை கழுவிக்கிறேன். நம்ம பிரியாணி மசாலாவை கட் பண்ணிடுவோம் ஸ்பூனுங்க. ஓகே, ஸோ இதிலேருந்து வந்து நான் 5 டீஸ்பூன் போடுறேன். நம்ம விருப்பம், மசாலா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கிறதுனால இதில் வந்து மிளகாய் பொடி போடல. ஓகே, இது மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுடுங்க. ஓகே, சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து இது உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுனால அப்படியே டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அவ்வளோதான். ஓகே, இந்த அளவு மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இதுலேயே இந்த சிக்கனை கொட்டிடலாம்.